ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, புதன்கிழமை என்னுடைய காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்ததுமே கம்பல்சரி டீ ஆர் காஃபி ஏதாச்சும் ஒன்று போட்டு குடிச்சிடுவேன். ஏன்னா காலையில் தூக்க கலக்கமாக இருக்கும். அந்த கலக்கம் போகிறதுக்காக தான் டீ போட்டு குடிச்சிடுவேன். ஃபஸ்ட்டு நான் வந்து போட்டு குடிச்சிட்டேன். கொஞ்சமாக தான் பால் இருந்தது அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு நான் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா பால்கார் வந்து ஒரு 6:30 மணி இல்லை 7 மணிக்கு வருவாங்க. நான் பாதி அத்தை பாதி குடிக்கலான்னு தான் குடித்தோம். ஆனால் குட்டி பொண்ணு அத்தை பங்கு வாங்கிட்டா அப்படின்றதுனால ரெண்டாவது அத்தைக்காக டீ போட்டு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக இந்த ஒரு 3 மாதமாகவே கருவாட்டு குழம்பு சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. ஆனால் கருவாடு இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி ரோட்டு மேலே விற்றுட்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கால் கிலோ 90 ரூபா அப்படின்னா ஒரு கிலோ வந்து கால் கிலோ 90 ரூபா கணக்குன்னா ஒரு கிலோ வந்து 160 ரூபா, 360 ரூபா கிட்ட வருது. கால் கிலோ மட்டும் 90 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் பாதி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இந்த பூனைங்கள்லாம் இருக்குது, அது அப்படியே கச்சி தூக்கிட்டு போயிடும் அப்படின்றதுனால. அதுக்கப்புறமா அதை க்ளீன் பண்ணுறதுக்காக தலை வால் ரெண்டுத்தையும் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சிட்டோம்னா அதில் இருக்கிற மண் கொஞ்சோண்டு உப்பு தன்மை, அதுக்கப்புறம் அந்த முள்ளெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால அதை தனியாக எடுத்து பிச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா சாதம் வடிக்கலான்னு சாப்பாட்டுக்கு ஒலை ஊற்றி வச்சுருந்தேன். ஒலை நல்லா காஞ்சி வந்துடுச்சு. சரின்னு சொல்லிவிட்டு அப்படியே சைட் பை சைடு ஒரு சில வேலையும் பார்த்துட்டு, எனக்கு கருவாட்டு குழம்புல கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இது போட்டு கருவாடு போட்டு வச்சா தான் ரொம்ப பிடிக்கும். அது ஒரு மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வீட்டில் கத்திரிக்காயும் இல்லை உருளைக்கிழங்கும் இல்லை. சரி பக்கத்து வீட்டில் போய்ட்டு 2 உருளைக்கிழங்கு வாங்கிட்டு, குட்டி பையன் பக்கத்து வீட்டு பையனே வந்திருந்தான். சரி அவனை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவனும் எடுத்துகிட்டு வந்திருந்தான். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளி பூண்டு இது எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு நான் வந்து எனக்கு வந்து எங்கள் அம்மா செய்கிற மாதிரி கருவாட்டு குழம்பு செஞ்சால் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால நான் வந்து அம்மா செய்கிற மாதிரி செஞ்சுருந்தேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்தா அது வாசனை சூப்பராக இருக்கும். போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளி போட்டு வதக்கிட்டு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எது இருக்குதோ அதை போட்டுக்கலாம். ஒரு சிலர் வந்து முருங்கைக்காய் மாங்காயெல்லாம் போடுவாங்க. ஆனால் எனக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இது ரெண்டு தான் போடுவேன். கத்திரிக்காய் இல்லாததுனால உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு நல்லா உருளைக்கிழங்கு நல்லா வேக வைக்கணும். அப்படி இல்லைன்னா புளி ஊற்றிட்டோம்னா உருளைக்கிழங்கு வேகாது அப்படின்றதுனால நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு மிளகாத்தூள் போட்டுட்டு இந்த கருவாட்டு குழம்புக்கு உப்பு, புளி, காரம் இது கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சாப்பாடு வச்சுக்கிட்டு அப்படியே சைட் பை சைடு அதையுமே கிளறி விட்டுட்டு இருந்தேன். அப்படி இல்லைன்னா தீஞ்சு போயிடும் அப்படின்றதுனால வடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த இதுக்கு மிளகாத்தூள் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகாத்தூள் தான் எடுத்திருந்தேன். எனக்கு வந்து கருவாட்டு குழம்பு ரொம்பவுமே பிடிக்கும். அதுவும் இல்லாமல் கோல்டு வேறு ஆகிட்டு இருக்குது. எனக்குமே கோல்டு, குட்டி பொண்ணுக்குமே கோல்டு ஆகிட்டு இருக்குது அப்படின்றதுனால கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால தான் வச்சுருந்தேன். உருளைக்கிழங்கெல்லாம் அலசி போட்டு எல்லாம் நல்லா வேக வச்சுட்டு மிளகாத்தூளெல்லாம் போட்டுட்டு நான் வந்து காலையில் எப்பவுமே கொஞ்சம் பொறுமையாக தான் செஞ்சிட்ருப்பேன். ஏன்னா அத்தை வந்து 8:30 மணிக்கு மேலே தான் வேலைக்கு போவாங்க. ஒரு 6:30 மணிக்கு எழுந்தால் கூட பொறுமையாக செஞ்சால் கூட 8:15 8 மணிக்கெல்லாம் முடிச்சிடலாம். குட்டி பொண்ணு ஸ்கூலுக்கு அனுப்புகிறப்ப தான் தெரிய போகுது நம்ம வேலை ரொம்ப பரபரப்பாக போகும். ஃபஸ்ட்லலாம் ஓரளவுக்கு கொஞ்சம் பரபரப்பாக தான் செஞ்சிட்ருப்பேன். அப்படி செஞ்சு என்ன பண்ண போகிறோம், நம்ம தானே சாப்பிட போகிறோம், பொறுமையாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக தான் செய்ய ஆரம்பிப்பேன். ஏன்னா உடம்பு சரியில்லாததுக்கு அப்புறமா அதுக்கு முன்னாடி சுறுசுறுப்பாக இருந்த மாதிரி இப்போ அந்தளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்க முடியல. ஏன்னா மருந்து மாத்திரை இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால உடம்பு கொஞ்சம் டயர்டாகவும் டல்லாகவும் தான் இருக்குமே. பக்கத்து வீட்டு பையனும் அவனும் என் கூட நின்று நின்று பேசிகிட்டு இருந்தான். அவன் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு பஸ் இந்த ஸ்கூல் வேனெல்லாம் போனதுக்கப்புறம் தான் போவான். அவன் கவர்மெண்ட்டு ஸ்கூலில் படிக்கிறான். அவன் கூட நின்று பேசிவிட்டு அப்படியே புளியெல்லாம் கரைச்சி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்ருந்தேன். மிளகாத்தூள் போட்டுட்டு புளி கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா புளியை ஊற்றுவேன். அப்படியே சைட் பை சைடு அந்த கருவாட்டையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். கருவாடு ஒரு 2-3 டைம் அலச்சா தான் மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா அது போயிடும் அப்படின்றதுனால அதை அலசிட்டு இருந்தேன். புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி அதெல்லாம் கருவாடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டதுக்கப்புறமா குழம்பு வந்து எனக்கு திக்காக இருந்தால் தான் பிடிக்குமே. ஒரு சிலர் வந்து தண்ணியாக வச்சு சாப்பிடுவாங்க. கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பெல்லாம் எனக்கு நல்லா கிரேவி மாதிரி இருந்தால் தான் ரொம்பவே பிடிக்கும். கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கினா கூட நல்லாயிருக்கும், நிறைய சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்படின்னால நல்லா கொதிக்க வச்சுட்டு உருளைக்கிழங்கெல்லாம் வெந்ததுக்கப்புறமா தான் புளி தண்ணியும் ஊற்றுவேன். கருவாடுமே கடைசியாக போடுவேன். கருவாடு போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா சிம்மிலே வச்சு கொதிக்க வச்சோம்னா அந்த கருவாடோட மணமெல்லாம் அவ்வளோ சூப்பராக வீடே மணக்கும். இந்த கருவாட்டு குழம்பு வச்சா சுட சுட சாதம் கொஞ்சம் குழைவா இருந்தால் இன்னுமே சூப்பராக இருக்கும். களின்னா கருவாட்டு குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும். நான் சாதம்ன்றதுனால இந்த அளவு திக்னஸ் போதும். கொத்தமல்லி இல்லாததுனால அப்படியே விட்டுட்டு கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி தூவி இறக்குனா ரொம்ப சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்தது. இந்த உடம்பு சரியில்லாததுனால அடிக்கடி வெளியே போய் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஆனால் நேற்று போன வேலை எதுவுமே நடக்கலை. அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சு வந்தோம். அப்படியே வந்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்காக தான் வீடியோ எடுக்கவே ஆரம்பித்தேன். மழை வர ஸ்டார்ட் ஆகிடுச்சி. சாமான் கழுவலான்னு சொல்லிட்டு தொலைக்கி முடிச்சுட்டு சரியான காற்று. சரி எப்படி இருந்தாலும் மழை வந்துடும் அப்படின்றதுனால ஆடுங்களெல்லாம் பிடிச்சின்னு வந்து கட்டிட்டேன். ஆடுங்களெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு மழை ஒரு மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் நல்லா பேஞ்சிருந்தது. பேஞ்சு நின்னதுக்கப்புறமா தொலைக்கி வச்சிருந்த சாமான்த்தெல்லாம் நல்லா கழுவி கட்டில் மேலே வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மழை நின்றுடும் அப்படின்னு நினச்சி தான் கட்டில் மேலே வச்சேன். பார்த்தா இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நல்லா மழை பெஞ்சுது. எனக்கு இந்த மழை பெய்கிற டைமில் வீட்டில் எல்லாருமே ஒன்றா உக்காந்து பேசிக்கிட்டு சூடாக எதனா ஸ்நாக்ஸ் எதுனா சாப்பிட்டுட்டு இருப்போம். அத்தையுமே சந்தைக்கு போயிட்டு கொஞ்சம் சிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவும் இல்லாமல் மாமாவுமே குட்டி அவங்களுக்கும் உடம்பு சரியில்லைனால ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாங்க. அப்போ போண்டாவும் காலிஃப்ளவர் பக்கோடாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது. மழை பெய்கிறப்ப வீடு சுற்றி பக்கத்து வீட்டு அக்காவெல்லாம் வந்திருந்தாங்க. ரொம்பவுமே ஜாலியாக கலகலப்பாக கொஞ்ச நேரம் பேசிட்டு அந்த மழையை அப்படியே கொஞ்சம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நைட்டுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு கருவாட்டு குழம்பு இருந்தது. நான் அதுவே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து முயல் கறி குழம்பு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா அத்தை அது சாப்பிட்டாங்க. நான் மட்டும் கருவாட்டு குழம்பு சாதம் நல்லா அத்தை இன்றைக்கின்னு சொல்லிட்டு அத்தை கொஞ்சம் குழைவா செஞ்சு வச்சுருந்தாங்க சாதம். மனசுக்கு நிறைவாக கருவாட்டு குழம்பு சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டு நல்லா தூங்கியாச்சு. அவ்வளோதான் என்னுடைய ஒரு நாள் கிராமத்து வாழ்க்கை இப்படி தான் போகும். அதுக்கப்புறம் சந்தைக்கு போய் கொஞ்சம் காய்கறிங்க இந்த இதுவெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு சில பொருளெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சில இதெல்லாம் வெளியே வைக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறது வெளியே வச்சுட்டு அப்படியே விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து இதுவாகிடும் அப்படின்றதுனால அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கிச்சனெல்லாம் தொடச்சி விட்டுட்டு படுத்தாச்சு. ஏன்னா காலையில் அப்போ தான் எழுந்து.